நீட் தேர்வு கடந்த மே ஐந்தாம் தேதி நடந்த நிலையில் மே நான்காம் தேதியே வினாத்தாள் கசிந்திருக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அதிருப்தி தெரிவித்துள்ளார். நீட் தேர்வு வினாத்தாள் கசிந்த விவகாரம் நாடு முழுவதும் பெரும் சர்ச்சையை கிளப்பியது. இது தொடர்பாக நாற்பதற்கும் மேற்பட்ட மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இது குறித்த வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது நீட் தேர்வுக்கு சில மணி நேரத்திற்கு முன்புதான் வினாத்தாள் கசிவு நடந்துள்ளது என்று மத்திய அரசு தரப்பில் வாதிடப்பட்டது. அதையடுத்து பேசிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள், நீட் தேர்வுக்கு ஒரு நாள் முன்பாக, அதாவது மே நான்காம் தேதியே வினாத்தாள் கசிந்திருக்க வேண்டும். கைதான அமித் ஆனந்த் என்பவரின் வாக்குமூலத்தின்படி மே நான்காம் தேதி இரவே நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு நடந்திருக்கலாம். பிறகு எதற்காக காலதாமதம் என கூறி கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டது? எத்தனை மையங்களில் தவறான வினாத்தாள் வழங்கப்பட்டது? ராஜஸ்தான், குஜராத்தில் தேர்வு முறைகேடு நடந்ததை வைத்து எப்படி ஒட்டுமொத்த தேர்வையும் ரத்து செய்ய முடியும்? வினாத்தாள் நாடு முழுவதும் கசிந்ததா என்ற அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்தனர். மேலும் நீட் தேர்வில் இருந்த சர்ச்சைக்குரிய கேள்வி தொடர்பாக டெல்லி ஐஐடி விளக்கமளிக்க உச்சநீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்துள்ளனர்.